ஆ நான் பாத்துட்டேன் ஆ டேய் ஆ கிண்ணடா பண்ணிகிட்ருக்க இந்த வரோம் வா வா ஆ வந்துடுறோம்மா ஆனால் பண்ணிட்டேன் ஐ வா போலாம் டேய் என்ன இதை யோசிச்சுட்டே இருக்க ம் ஒன்றும் இல்லைம்மா பாரு உன்ன பத்தி எனக்கு தெரியாதா சொல்லு என்ன பிரச்சனை லாஸ்ட் அஞ்சு கூட இங்கே தான்ம்மா வந்தேன் ம் வரவும் ஒரு மாதிரி அவன் நெனப்பாகவே இருக்கு டேய் இல்லை மாமா அவ திரும்ப வருவான்லாம் டவுட்டா இருக்கு ஒரு நாளைக்கு அத்தனை கால் பண்றேன் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை இல்லாட்டி போன் ஆஃப்ல இருக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா சொல்லலாம்ல என்ன பிளான்ல இருக்கானே தெரியலாமா சரி விடு பார்த்துக்கலாம் நீ எதுவும் ஓவர் திங்க் பண்ணிருக்காதா அவளே கால் பண்ணுவான் இல்லை மாமா அவ திரும்ப வருவான்லாம் சுத்தமாக நம்பிக்கையே இல்லை அவளே நினைச்சு நினைச்சு வெறுப்பாகுதுமா தூக்கமே வரமாட்டேங்குது அதான் என் ஃப்ரெண்டு கூட வேலைக்கு போகலான்னு பார்க்குறேன் நானும் ஓவர் கம் பண்ணி வரணும்ல நானும் அப்படியே மூவ் ஆனது பார்க்குறேன் வேற வழி இல்லை ம் சரி வா பார்த்துக்கலாம் அக்கா வேற தேடிட்டு இருந்தா போல Thank